எல்லா சாமானையும் ஏத்தியாச்சா?
ஆமாம்மா, எல்லாம் ஏற்றியாச்சு. ஃப்ரிட்ஜு, டிவி, வாஷிங் மிஷினு, அப்புறம் ஓவனு. வேற என்னதுமா கொடுக்குறோம் ரம்லா வீட்டுக்கு?
அட அப்ப ஏர் கூலர் ஏத்து. அதை ஆஃப் பண்ணி மாமி போட்டு படுத்திக்கிற பாரு. ஏர் கூலர் ஆஃப் பண்ணி அதையும் ஏத்து.
ஆ சரிம்மா.
பாப்பா, அதுக்கப்புறம் நீ உள்ள போய் ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்காத. கல்யாணம் முடிகிற மாப்பிள்ளை வேற, அங்க போய் நின்று அழகாய்க்காது. மச்சான் யாரையாவது அனுப்ப மாட்டியாம்மா?
அம்மா அதான் கேட்டேம்மா மூசாட்ட. ஆ, மச்சான் வந்து ஆத்தூர் வரைக்கும் போய்க்கிறானா, அதான் சரி நானே போயிட்டு வந்துடலான்னு பார்த்தேன். வண்டி வேற வந்துட்டு.
சரி சரி பாப்பா, போயிட்டு வா. ஆனா ஒரு மணி நேரம் கொடுத்துட்டு அப்படியே ஓடி வந்துடுறேன்னா அங்கே ரொம்ப நேரம் நிற்காத, ஏன்னா அழகாய்க்காது யாரா பார்த்தா. கல்யாண மாப்பிள்ளை பத்தியா?
சரிம்மா சரிம்மா.
காக்கா, வேற என்ன ஏத்தணும்?
ஆ காக்கா, அந்த ஏர் கூலரை சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஏற்றுங்களேன்.
ஆ சரி காக்கா, இதானே இந்த ஏத்துறேன். மச்சி மச்சி, நாங்க தான் வர சொன்னோம். இந்த பூச்சப் சாமான்லாம் கொடுக்குறோமே, அதான் கொடுத்து விடுறோம். இதை பூச்சப்பு சாமான் கொடுக்குறீங்களாம்மா? அது என்ன, அதுக்கு என்ன இவ்வளவு அவசரம் இப்பவுமே? அது என்ன பூச்சப்பு தான் நாளைக்குது, அதுக்குள்ள அவசரப்பட்டு இதை கொடுத்து விடுறியோ? இல்ல மச்சி, பெரிய சாமான்லாம் இப்பவுமே போட்டா அவளுக்கு டெமோ கெமோ அதெல்லாம் வரதெல்லாம் வந்துட்டு போயிடுவாளே. அதுக்கப்புறம் நம்ம பூச்சப் கொடுக்குற அன்னைக்கு வேற ட்ரெஸ்ஸு, பண்டம், சாக்லேட்டுன்னு மற்றபடி அவளுக்குள்ள ஹேண்ட்பேக்கு, செருப்புன்னு அவட சாமான்களை கொடுத்துக்கறலாம். பெரிய சாமானை எப்பவுமே அனுப்பி விட்டுருவான்னு பார்த்தேன். இவ்வளோ தான் என்ன பூத்தானமா பேசுவாள்வோ? ஆ என்ன அவசரம்? யார் இப்படி ஊருக்கு முன்னாடியே கொடுத்து விட்டுக்கிட்டீங்களா? என்ன வெக்கையா வேவுது. நானே அல்லான்னு இதை போட்டு தான் ஹாலில் நிம்மதியா கிடந்தேன், அதை போய் அவசரப்பட்டு கொடுத்து விட்றாவடி. மச்சி, நீங்க பேசாம பெட்ரூம்ல ஏசி போட்டு படுங்க. குளிர்ந்த நேரமாவிட்டே உங்களுக்கு இந்த ஏர் கூலர் ஏசிலாம் தேவையே இருக்காது. என்ன குளிர்ந்த நேரமாவிட்டோமா? ஆ இங்கே என்னண்டா மழை சும்மா லேசா விழுந்துட்டு போகுது, சூட்டை கிளப்பி விட்டுட்டு போகுது. மழை நல்லா அடிச்சு ஊத்துனா சூடு பற பறக்கும். இங்க மிச்சக்கான மிச்சக்கானா பேஞ்சிட்டு பேஞ்சிட்டு போனா மண்ணில் இருக்கிற சூட்டை தான் கிளப்பி விடுது. வேத்துல புழுங்கில தொலையுது. காக்கா, இந்த ஏர் கூலரை கொண்டு போயிடவா?
ஆ எடுத்துட்டு போங்க, நீங்கள் எடுத்துட்டு போங்க.
என் பாட்டுக்கு நான் போட்டு போல படுத்து கிடந்தேன். என்ன இப்படி அநியாயமா தூக்கிட்டு போயிட்டாலே ஏர் கூலரை. இனி வேத்து புழுங்கி நாரும் ஒரே சட்டையை மாட்டிக்கிட்டு கிடக்கே ஆளுமா, பெரிய கரைச்சலாயிக்குதுமா. மச்சி, ஒரே வேத்து புழுங்குதுன்னா காலையில மேலே கழுவிட்டு அலிமா விற்கிறாவே ரோலானு, அதை வாங்கி ரெண்டு கம்காட்லையும் தேய்ச்சி விடுங்க, நல்லா மணமா மணக்கும். ஊது ஃப்ளேவரில் வேற, அந்த அரேபியன் சென்ட் ஃப்ளேவரில் வேற விற்கிறா. அந்த அரபிக் சென்ட் ஃப்ளேவர் வாங்கி தேய்ச்சி விடுங்க, நல்ல நாள் ஃபுல்லாக மணத்துக்கிட்டு இருக்குது. நானே அதான் தேய்ச்சிக்கிட்டு இருக்கிறேன். நாள் ஃபுல்லாக சட்டை மாற்றிக்கிட்டு கிடக்கேலுமா. இந்த யார் கூட தூக்கிட்டு போகக்கூடாதுன்னு வழியை பார்த்தா இவன் மவகிட்டே இருக்கிற சாமான நம்ம தலையில கட்டி விட்டு போயிடுவா போல. இது என்ன அந்த மலமாடு சோபா மேலே ஏறி நிற்குது? சோபா வீட்டு தங்குமா? என்னடியா என்ன தாங்குமா?
இல்லை, இதில் ஏறி நிற்கிறீங்களே, உங்கள் வெயிட்டு தாங்குமான்னு பார்த்தேன். அந்த காலத்து தேக்குல போட்டது சோபா, அடியில இருக்கிற எல்லாம் தேக்கு, சும்மாவா? அதெல்லாம் எல்லாம் தாங்கும். ஏ நம்ம பெரிய இஞ்சி இடுப்பழகி மாதிரி தான் ஆட்டிக்கிட்டு வருவா. அபிதா, கல்யாணத்துக்கு சொல்லி போகணும்னு சொன்னீங்க, நேரம் காணாதா? கல்யாணம் நெருக்கத்தில் கல்யாணம் காலையில் வரைக்கும் சொல்லிட்டு இருக்க முடியுமா? ஆ இந்த வாரம் லதா, அதான் நான் ரெடியாக இருந்தேன். அப்படியே நம்ம போய் கல்யாணத்துக்கு முக்கியமான வீடுகளுக்கு சொல்லிட்டு வந்துருவோம். அட வாப்பா, சீக்கிரம் எல்லா சாமானும் இறக்கி வச்சுட்டு இங்கே வந்துடுேனா. மூசா மச்சான் வேற இல்லை, யாரும் இல்லை வீட்டில், திறந்த மணி கிடக்கும் இல்லைனா.
சரிம்மா சரிம்மா, அந்த வந்துடுறேன்.
தம் சிவத்தை பிடிப்பா தாங்குமான்னு கேட்குறா. சோபால ஏறி நின்றா. ஆ ஐயோ, வாப்பா விட்டு சொத்து மேலதான் ஏறி நிற்கிற சோபால. சோபா தாங்குமான்னு கேட்குறா. மொத்தம் உள்ள இருந்தா என்ன சொல்லுவாள்வோ? ஏற்குள்ளர கொண்டு போயிட்டாலே வைரா மச்சி மனசு தாங்குமான்னு சொல்லுவாள்வோ. நம்மட்ட அதுக்கு பத்தி கூட கவலைப்படாம நம்ம என்ன நினைச்சாலும் பரவாயில்லைன்னு தைரியமா சொல்ற. திமுரு திமுரு அடக்கணும். இங்க பக்கத்துல இருந்து அடக்கி போட்டிப்பேன், தள்ளி தானே இருக்கிறா, அவன் திமுருல ஆடிக்கிட்டீரா. காக்கா, நீங்க எல்லா சாமானையும் ஏத்தி நல்லா டைட்டா கட்டி வைங்க, நான் அதுக்குள்ள சட்டையும் வேட்டியும் மாத்திட்டு வந்துடுறேன். ஆ சரிம்மா. ஹரிமலத்தா, ஏற்கனவே உங்களுக்கு இந்த ரெசிபி தெரியுமா? நீங்க செஞ்சு பார்த்துருக்கீங்களா?
இல்லை இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். stylishkpm சேனலில் ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம். ஒன்லி மூணே மூணு இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு செய்யலாம் டேட்ஸ் ரோலுன்ட்டு. அதான் சரி, நோம்பில் வாங்கின ஈத்தப்பழம் நிறைய மிச்சம் கிடந்துச்சா, சரி டேட்ஸ் ரோல் நம்மளும் பண்ணுவோன்ட்டு ஆரம்பித்தேன்.
ஆ super super. அப்போ நீங்கள் எனக்கு ஃபேஷியல் பண்ணலாம்னு சொன்னீங்களா, அது எப்போ பண்ணலாம்?
ஆ நீ ரெடியாக இரு, நான் வர வர இதை முடிச்சிட்டு வரேன்.
எனக்கு கோல்டு ஃபேஷியல் பண்ணணும் ஹலிமலதா. அம்மா வந்துட்டு அங்கெல்லாம் two thousand three thousand charge பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்லரில் பண்ணவே விட மாட்டாங்க. ஒன்லி ஹேர் கட் மட்டும் தான் பண்ண விடுவாங்க.
ஆ இங்கே பண்ணிடலாம். வெறும் ஒன் எயிட்டிக்கு தான் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். சூப்பராக இருக்கும்.
High super super. அப்போ இந்த காஜலும் லிப்பாமும் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் அண்ட் டென்னுக்கு சேல்ஸ் பண்ணுறேன்னு சொன்னீங்களே, அதையே எனக்கு தருவீங்களா?
நான் கையில் இருக்கிற எல்லா ஸ்டாக்கும் உனக்கு காமிக்கிறேன் ஹுமேரா, நீனே சூஸ் பண்ணு உனக்கு தேவையானதை, சரியா? எல்லாமே லிமிட்டெட் ஸ்டாக்கு தான், சீக்கிரமாக வாங்கிக்கணும். எல்லாத்துக்கும் சொல்லிட்டேன். அப்புறம் முடிஞ்ச அப்புறம் என்னை வந்து கோவப்படக்கூடாது, திட்டக்கூடாது, சொல்லிட்டேன்ப்பா.
சரி ஓகே, நான் அப்போ ஒரு பவுலில் வாட்டர் எடுத்து வச்சுட்டு வெட் வைப்ஸ் எடுத்து வச்சுக்கிறேன்.
ம் ஓகே ஓகே.
சரி மாமி, நான் கிளம்புறேன்னா.
தம்பி இருங்க, தேலை குடிச்சிட்டு போங்களேன். ஒருத்தரசம் சொல்லி தொலைங்களேன். ஆமா, வந்துட்டு தேலை குடிக்காம போனா என்னங்க அர்த்தம்? இருங்க தம்பி, தேலை குடிச்சிட்டு போங்க, வச்சு சோற தேலை போடுவா.
இல்லை இல்லை பரவாயில்ல மாமி, வண்டி வாடகைக்கும் ஆளுக்கும் காசு கொடுக்கணும்.
தம்பி அப்போ துணிமணிலாம் எப்போ கொண்டு வருவியோ?
ஆமாம் ஆமாம்மா, ப பெட்டியை எடுத்து வச்சிருந்தேன், மறந்துட்டேன் கொண்டு வர்றதுக்கு.
அப்படியா? நீங்க இருங்க, அப்போ யாராவது தோல் மாதிரி யாராவது கொண்டு வர சொல்லுங்க. நீ உட்காருங்க, தேலை குடிச்சிட்டு போங்க. அடி வச்சு தேலை போடு, சுடு சுடு தேலை குடிப்போம். மாதிரியே ஒரு நாக்கெல்லாம் வறட்சியா வருதுமா. அந்த போறேன்.
பா மேடம் ரொம்ப கோவமா இருந்தாங்க, பேசவே மாட்டேன்னு சொன்னாங்க. இப்போ எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்காங்க. வாய்க்குள்ள எட்டு கொசு போனதை கூட கவனிக்காம எட்டி எட்டி பார்க்குறாங்க. வெளியே வர மாட்டேங்கிறாங்கப்பா.
தம்பி பெட்டிக்கு சொல்லலையா?
யார்ட்ட சொல்லிக்கிறியா?
ஆ ஆ என்ன மம்மி? ஆ பெட்டி தானே, நான் சொல்கிறேன். மூசா மச்சான் வேற இல்லையே, யார்கிட்ட சொல்லலாம்? சரி அந்த பையன்கிட்ட சொல்லுவோம், அவன் எடுத்துகிட்டு வருவான். ஃபோன் அடிப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். நீங்க யாரு?
இல்லை, சேமமது காக்கா ஏதோ மிஸ் பண்ணிட்டு போயிட்டேன் பெட்டி அப்படின்னு சொன்னாங்க.
என்ன பெட்டின்னு தெரியலையே. ஒரு நிமிஷம் இருங்க, நான் ஹலிமா லாத்தாட்ட கேட்டு வரேன். ஹலிமா லாத்தா, உங்க காக்கா ஏதோ பெட்டி மிஸ் பண்ணிட்டு போயிட்டாங்களாம், பெட்டியை கேட்டு வந்திருக்கிறோம் யாரோ.
இவனுக்கு வேற வேலை இல்லை, போகிறப்ப எல்லாத்தையும் தூக்கிட்டு போக மாட்டான். எதையாவது விட்டுட்டு போயிட்டு பெட்டி வேணும் சட்டி வேணும்ண்டு.
ம் ஸ்மெல்லே செமையாக இருக்குதே, பட்டர் ஸ்மெல் அங்கே வரைக்கும் அடிக்குது.
அச்சச்சோ, இவ்வளோ வந்துக்கிறோ.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? செம்ம ஸ்மெல்லு, அங்கே இருக்கவே முடியல ஹாலில்.
ஹலிமா லாத்தா டேட்ஸ் ரோல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ சூப்பராக பண்ணுறீங்களே ஹலிமா, எல்லாத்துலேயும் எக்ஸ்பர்ட்டு தான் போல.
இல்லை இல்லை காக்கா, அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை.
இவ வேற காக்கா காக்கான்னு தேவையில்லாம காக்கையை கூப்பிட்டு சோறு வைக்கிறியம்மா. ம் நான் ஒன்றும் கேட்கலாம் மாட்டேன், பயப்படாதீங்க.
கேட்டாலும் இப்போ என்னால் தர முடியாது. இப்போ தான் மேரி பிஸ்கெட் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். பிஸ்கெட் வேணால் தின்னுங்க.
பிஸ்கெட் என்ன, பேஸ்கெட் இருந்தால் கூட நான் சாப்பிடுவேன். நீ திம்பா, ஆனால் தரத்துக்கு எங்கள் வீட்டில் பேஸ்கெட்லாம் இல்லைப்பா. இவன் எங்கேயோ போய்க்கிறான்னு சொல்லிட்டு தானே நம்மள அந்த காக்கா எடுத்துட்டு வர சொன்னாரு. இவன் எங்கேருந்து இங்கே வந்தான்? மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குதுடா. நீ எப்போல்லாம் என் வீட்டு தலைவாசல்ல கால் வைக்கிறியோ அங்கேயே சென்சார் வச்சுக்கிற. நீ காலை வச்சா நான் கரெக்டாக வீட்டுக்கு வருவேன்டா. பெரிய நாசா விஞ்ஞானி எப்படி ஜிபிஎஸ் வச்சு ட்ராக் பண்ணுறாரு. ஒருவேளை நம்ம ஃபோனை ஏதோ ஹேக் பண்ணி ட்ராக் பண்ணுறானோ? என்ன எதுக்கு வந்தா? ம் மச்சான் தான் மிஸ் பண்ணிட்டு போனதை எடுத்துட்டு வர சொன்னாங்க. மிஸ் பண்ணதை எடுத்தாச்சா? எங்க எடுக்க விட்டா, அதான் நீ வந்துட்டியே. மிஸ் பண்ணது மிச்ச மீதி எல்லாத்தையும் நான் எடுத்துட்டு போய் என் மச்சானுக்கு கொடுத்துக்கறேன், நீ போ. ஓகே பாய், நான் இன்னொரு நாள் வந்து டேட்ஸ் ரோல் சாப்பிட்றேன். டேய் சாப்பிட்றதுக்கு டேட்ஸ் ரோல் இருக்குண்டா, ஆனால் உன் உடம்புல உசுரிக்குதான் பாரு. இவன் இவ்வளோ தைரியமா வந்து இங்கே பேசுறான்னா ஹலிமா தான் பிளான் பண்ணி ஒரு வேளை பண்றாவோ இந்த மாதிரி இருக்கும். இவளுக்கு நான் சரி ஆப்பு வைக்கிறேன், இருடி, ஒரு பிளான் என்கிட்ட இருக்குது.
இவன் வேற சரியான மூளைச்சூடு, எதுக்கெடுத்தாலும் சந்தேகப்பட்டு தொலைவானே. சந்தேகப்பட்டுக்கட்டும், நமக்கு என்ன. நம்ம போய் இந்த டேட்ஸ் ரோலை உருட்டுவோம், உருட்டி நம்ம திம்போம். எண்ட் ஆஃப் the டே என்ன முக்கியம்? சோறு தான் முக்கியம்.
மச்சான் தான் நீ கேட்ட சூட்டு கேஸு. என்ன சூட்டு கேஸுங்கிறதே சூடா சொல்றான். இவன் எப்போ வந்தான்? நம்ம அவன்கிட்ட எடுத்துட்டு வர சொன்னா இவன் எடுத்துட்டு வந்திக்கிறான்.
தம்பி நீங்க வாங்க வந்தீங்களே, தேலை குடிங்களே.
இல்லைங்க பரவாயில்ல வேணாம். மச்சான் வரியா, கிளம்புவோமா? ஆ சரி மாமி கிளம்புறோம், வேணாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆ சரி தம்பி, போயிட்டு வரீங்களா? அம்மா விசாரிச்சதா சொல்லுங்க, மாமி விசாரிச்சதா சொல்லுங்க. ஆ அந்த மச்சிக்கு இவ்வளோ சாமான கண்ட உடனே பெருமையில தலகால் புரியல. இவ்வளோ நேரம் இங்கே தான் நின்றான். அந்த பையன் விசாரிக்க வேண்டியதானே. போனப்புறம் வாழ் வாழ் என் காதுக்குள்ள தான் வந்து கத்துவா. அடி என்ன புலம்பிட்டு கிடக்குறிய பேவடச்சி.
அடி வச்சி ஏர் கூலரை போட்டு பாப்போம். அதான் குளு குளு குளுன்னு காத்து வருதா இல்லையான்னு போட்டு பார்த்துருவோம். அடந்த கூரட்ட ஒத்த ரோசா டெமோக்கு ஆள் வரும்னு சொன்னாலே நீ உங்க இஷ்டத்துக்கு போட்டு நாசமாக்கிறாதீங்க, பயமாக்குதுமா எனக்கு. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது மச்சி, ஒத்த ரோசா கைப்பட்டா எப்பவும் பறக்கத்தான். அது என்ன பெட்டி பெட்டியா சாமான் வந்து இறங்கியது போலயே. என்ன இல்லாம சாமான் தூக்கி தூக்கி வச்ச மாதிரி இருந்துச்சு மேபத் மலத்த வீட்டுல. அது புது வீட்டுக்கு தான் எல்லா சாமானும் பிச்சு. டியே என்ன வைக்கும் போய் பாப்போம். ஒருவேளை பூச்சி சாமான தான் கொண்டு இறக்கிட்டாலோ. பாருங்களேன் எவ்வளவு சாமான். அங்க கொஞ்சம் தானே வாங்கினோம் மெட்ராஸ்ல, இங்க வந்து நிறைய வாங்கிக்கிற போல. என்னான்னு போய் பாப்போம், மெதுவா தெரியாத மாதிரி. மீபத் மலத்தா மீபத் மலத்தா.
அபிக்குட்டி இங்கே எங்கே போறியோ? கடைக்கு தானே போகணும்னு சொன்னியோ, வாங்களேன்.
மாப்போம் எனக்கு கவனிச்சா சரியான வச்சுன்னு ஒண்ணு நட்டச்சி. அது பாத்தியா சை சைத்தானு ஏறி போச்சே. எங்க மெய்வாத்துவா வீட்டுக்கு என்னான்னு போய் பாப்போம். என்னத்துக்கு இந்த பிசாசு போகுது? சும்மா காரியம் இல்லாம போவாதுடி. போய் ஒரு பார்வை பார்த்துட்டு அவளை எதுவும் கடைக்கு வரல என்னன்னு கேட்டுட்டு போவோம்.
சரி நடங்க, உங்க ஆசையை ஏன் கெடுக்கணும்?
என்ன கோலண்டியே ஒத்தரசா இந்த வாட்டி சைத்தானு இப்படி கிடக்குறாளுவ, பிறக்காண்டு இட்டடிச்ச பாச்சான மாதிரி வளர்ந்து கிடக்குறாளுவோ. அதை எங்க கேக்குறியா அபியத் மலத்தா? நம்மளோட மாமி விட்டது பூச்சப் சாமான்லாம் கொண்டு வந்து இறக்கணும். அதுல ஏர் கூலர் இருந்துச்சு, அதை போட்டுட்டு இந்த ஜெய்தூணும் வந்தா பாடியை களைஞ்சு போட்டு இப்படி கடந்து சூரியனுக்கு டார்ச் அடிச்சு படுத்து கிடக்குறாங்க. அழகா வாங்க, இது என்னத்த சொல்ல சொல்றியா?
அடி ஜெயித்தோனே, நீ எங்கே விளையாடி போயிட்டீங்க நடந்து இங்க எங்க வந்து விழுந்து கிடக்குறா?
அடி தோழி இங்க வாடி, நல்லா குள்ளு குள்ளுன்னு காற்று வருது, வந்து இங்க வந்து படு. ஏய் மா வீட்டுல வேற எல்லாம் வச்சோம். இந்த இந்த ஐட்டங்கள் இங்க கிடக்குற ஐட்டம் மட்டும் தானே? சோபா கீபாலாம் போட்டாலா டைனிங் டேபிள்லாம்? ஆ தந்தா அழகாத்தான் ஐயோ. சரி ஆனாலும் நமக்கு நம்ம ஊர்ல அழகா எல்லாம் சீரு சிறப்புமா ஜோரா பூச்சப்பு மா எல்லாம் தந்துல பொண்ணுக்கு கல்யாணம் முடிக்கிற மகரு மரவணாண்டு சிறப்பா தந்த வரைக்கும் அல்ஹம்துலில்லாமா. எவ்வளோ சாமான் தந்திக்கிறா, இன்னும் பூச்சப்புல வேற நிறைய சாமான் வைப்பாளாங்க. அடே அதாண்டி கேட்டேன், கட்டில் மெத்தையில நீ வாங்கி போட்டாதானே? ஏசி என்ன வச்சல்ல? ஏசி வச்சிருந்தா அவ்வளோதான். ஒத்த ரசம் ஜெயித்தூணும் வவ்வாலு தலையில பேண்டுட்டு கிடக்குற மாதிரி மேலே தொங்கிட்டு கிடந்திப்பாளு ஏசியில. மா போவாங்க.
என்னங்க என்ன வச்சுக்கிற என்ன வைக்கலன்னு கேட்டுட்டு இருக்கிறியா? எது தந்தாலும் அது வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ், அவ்வளோதானே.
அடே என்ன சும்மாவா கேட்டுக்கிட்டீங்களோ? அடே மே சேலத்மா சொன்னான். மேய்பாத்மாக்கு நம்ம எல்லாரும் தனித்தனியாக சும்மா ரெண்டாயிரம் நாலாயிரம் கொடுக்குறத விட அந்த மொத்தமாக ரூபாயை போட்டு ஏதாவது தேவையான இப்போ இப்போ டைனிங் டேபிள் மாப்பிள்ளை வந்தால் மேலே உட்காந்து சாப்பிட எல்லாம் தேவை தான், சோபா தேவை தான், அது மாதிரி ஏசி எல்லாம் தேவை தானே, அதை எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருந்தோம்.
ஓ நீங்கள் அப்படி வாரியோ, அது சரி. ஒத்தரசம் மாமியோ தனியாக எடுத்து கொடுப்போம், நம்மனா வந்துட்டு நம்ம வேற எதுவும் எடுத்து கொடுப்போமா என்னங்கிறத டிஸ்கஷன் பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ்.
அடே அதை கேட்டியா? நேத்து ஊத்தி சொல்லிட்டு போனா எங்க வீட்டுல வந்து எங்க மாமி கிட்ட பத்த வச்சுட்டு போனா எங்க பக்கத்து வீட்டுக்காரி. அந்த மட்டை இங்கேதான் மலர்ந்து மலர்ந்து மலாந்து கிடக்குறா. அந்த மட்டை சொல்றா, அம்மா என்ன கேட்டியான்னு வந்துட்டா. ஓ, ஒரு வீடியோ பார்த்தங்க. அப்பதான் நான் தேலைய போட்டுக்கிட்டு நாலு வடையை வச்சுட்டு உட்காந்துருந்தம்மா. என்னங்க நாலு வடை திண்டா நாளைக்கு, அது நானே எப்பமா தான் உளுந்த வடை நல்லா சுடுவேன் முறுமுறுண்டு. அன்னைக்குன்னு பார்த்தா நல்லா வந்து தொலைஞ்சிருந்துச்சு. அதை எடுத்து நான் வாயில வைக்கப்போ அந்த மட்டை வந்து சொல்றேன், நாலு வடை திண்டா பத்து கிலோமீட்டர் நடக்கணுமாங்க. இந்த அதுல இருந்து மாமி முன்னாடியே துரத்திக்கிட்டு ஒரு கொக்கா திங்க வழியில ஒண்ணு கொக்கா திண்டா ஏழு கிலோமீட்டர் நடக்கணுமான்னு பத்த வச்சுட்டு போயிட்டா அவ பாட்டுக்கு. அது அந்த மட்டை என்னன்னு வந்து பார்த்தா இங்க ஏர் கூலர் கீழே மலர்ந்து கிடக்குறா. ஏன் இப்ப அவ நடக்க மாட்டாவா போய் கேளுங்களேன்டி அவளாச்சும். நான் ஒண்ணு சும்மா சொல்லல லாத்தா, நான் தான் சொன்னேன் நெசமாவே அப்படித்தானா? ஆ, ஒரு சிப்ஸ் பாக்கெட் திண்டா கூட மூணு கிலோமீட்டர் நடக்கணுமா நம்ம? அப்படியா? அப்ப எனக்கு வேற வயசா விட்டுடி. நான் ஒரு ஐநூறு ஸ்டெப் நடக்கிற மாதிரி இருந்தா என்னடி சாப்பிடலாம் ஜெய்துனா? இன்னும் ஐநூறு ஸ்டெப்பா? அப்ப ரெண்டு கேத்தல தண்ணியை குடிச்சு சும்மா கிடங்க நீங்க. அடே வந்தா போவா. ஏய், எனக்கு ஒரு சந்தேகம்டி. அப்போ அப்ப காலே இல்லாதவள்ள எதுவுமே சாப்பிடக்கூடாதாடி? சரியா கேள்வி கேட்டாடி. எதுக்கு நான் கேட்ட கேள்வி கேட்கட்டா போங்க, நான் பாட்டுக்கு ஏற்குள்ள படுத்திப்பம்மா. ஏனங்க நான் சொன்னது சாதாரணங்க அவிய காலத்தா. நீ சொன்னது நூத்துக்கு நூறு சாதாண்டி. சரி, வீடியோ பார்த்துட்டு இருக்கிற மக்கள்லாம் என்ன செய்யணும் தெரியும். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. லைக் போட்டா இன்னைக்கு வீடியோ வேகமா வந்துச்சு. அது மாதிரி வேகமா வீடியோ வந்துடும். என்ன இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம். கீழே கமெண்ட்ல எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு போங்க. அப்பதான் எங்களுக்கும் ஒரு ஆறுதலா சந்தோஷமா இருக்கும். ஏன்னா எதையாவது ஒன்று சொல்லிட்டு போங்க கமெண்ட்ல வந்து எப்படி இருந்துச்சுன்னு. அது மாதிரி லைக் போட மறந்துடாதீங்க. முதல் தடவை பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நாலஞ்சு பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க வீடியோவை. அதே மாதிரி ஏதாவது ஆர்கானிக்கான கெமிக்கல்ஸ்லாம் அதிகம் இல்லாத makeup, skin care products, shampoo, soap, சீப்புன்னு பிள்ளைகளுக்குள்ள சின்ன பிள்ளைகளுக்குள்ள ஐட்டங்கள் எது வே வேணும்னாலும் ஐம்பது பர்சன்டேஜ் ஆஃபரில் ஆன்லைன் ரேட்டை விட கம்மியாக வித்துட்டிக்கிறோம். இன்ஷால்லா சிறப்பாக வாங்கி ஆதரவு தாங்க. என்னம்மா அடுத்த வீடியோவில் பார்க்குறோம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.